இன்று கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் ஆவினன்குடி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு குமார், திருமதி தனபாக்கியம் அவர்களின் அன்பு மகன் கே கிருஷ்ணன் அவர்களின் பத்தொன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டும் மற்றும் திரு நவீன்குமார், திருமதி வித்யா அவர்களின் அன்பு மகள் என் கனிஷ்கா அவர்களின் மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டும் நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதியம் மற்றும் இரவு உணவு வழங்கினார்கள். சகோதரர் கே கிருஷ்ணன் மற்றும் குழந்தை என் கனிஷ்கா அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று பத்தொன்பதாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு குமார் சார், திருமதி தனபாக்கிய மேம், ஆவினங்குடி இவர்களின் மகன் மற்றும் மகள் கிருஷ்ணன் மற்றும் கனிஷ்கா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதியம் மற்றும் இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் என்றென்றும் நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
வாழணும், நல்லா மகிழ்ச்சியாக வாழணும் அப்பா. அன்றாட இருக்கிற.
கடவுளின் கிருபையாலும் தேவனின் அன்பினாலும் பிள்ளைகள் இருவரும் நன்முறையில் வாழ நன்முறையில் வாழ வாழ்த்துகிறோம். பண்ணிட்டாங்களா அந்த இதை ஒன்று தூக்கிக்கிட்டு அப்படிதானே அப்படிதானே சாமி?
ஏம்மா?
நீ.